ஹாய் கைஸ், வணக்கம். ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கொத்தமல்லி கட்டு வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்டுகள்லாம் வந்து வேஸ்ட்டாக வந்து குப்பையில் போடுறதுக்கு பதிலாக ஏதாவது யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த கொத்தமல்லி தண்டுகளில் எந்த தண்டு சத்தாக இருக்கோ அதை மட்டும் நான் தனியாக சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்து உங்கள் வீட்டில் எந்த மாதிரி கண்டெய்னர், ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு water bottle, transparent water bottle எடுத்திருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி. அதில் நான் ஆல்ரெடி தேர்வு செஞ்ச ஒரு சத்தான வேர்களை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுசாக தண்ணி ஊற்றக்கூடாது, வேர்கள் மட்டும் முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 நாள் கழித்து நீங்களே பார்க்கலாம். என் ரிசல்ட்டும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ நல்லா வந்து வளர்ந்துருந்துச்சு. இந்த ஸ்டெப்பில் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் ஊற்றும் போது முதல் சந்தேகம் வர்றது அப்படிங்கிறது எங்கே அப்படின்னா, தண்ணி வந்து எவ்வளோ நாளுக்கு ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிற இடத்துல சந்தேகம் வரும். பொதுவாக நம்ம மணி பிளான்ட் அப்படிங்கிற ஒரு செடி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து மண்ணிலையும் வளர்க்கலாம், தண்ணிலையும் வளர்க்கலாம். இப்போ நம்ம தண்ணியில் வளர்க்குறோம் அப்படின்னா மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 நாட்கள், ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட நம்ம தண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். எதனால் இந்த செடிக்கு வந்து ஒரு நாளுக்கு ஒரு டைம் நீங்கள் கன்ஃபார்ம் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். எதனால் அப்படின்னா, செடிகள் வந்து நம்ம தண்ணியில் வளர வைக்கும்போது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி அந்த தண்டு பகுதியில், வேறு பகுதியில் வர செய்யும். இந்த மாதிரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்தால் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக பரவி அந்த ஹோல் செடியுமே வந்து அழுக ஆரம்பிச்சிடும். இதை தவிர்க்கிறதுக்கு தான் வந்து நம்ம தண்ணி டெய்லி வந்து சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராசஸில் நீங்கள் டெய்லியும் நீங்கள் ஒன்ஸ் மாற்றிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா இது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரும். இதை வந்து உங்கள் பால்கனி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வைங்க. மாடி தோட்டமில் கொஞ்சம் நிழலான பகுதியில் கூட நீங்கள் வைங்க. நான் வந்து அந்த விண்டோஸ் லேப்பில் தான் நான் வச்சுருந்தேன். இது எவ்வளோ நாளில் வளரும் அப்படிங்கிறது கூட ஒரு டவுட் வந்திருக்கும். ஒரு 7 நாள், எனக்கு வந்து ஒரு 7 நாளில் வளர்ந்துச்சு. மேக்ஸிமம் 7லேருந்து ஒரு 10 நாட்கள்லேயே நீங்கள் பார்க்கலாம், அவ்வளவு நல்லா வந்து வளர்ந்துருக்கும். எனக்கு தண்ணியிலேயே வந்து அந்த பூ பூக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ பூக்குற அளவுக்கு ஸ்டேஜ் வந்து எனக்கு தண்ணியிலேயே வந்துருச்சு. இப்போது இந்த மாதிரி வளர்ந்தக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மண்ணில் வந்து நம்ம நடவு செய்யணும். தண்ணியிலேயே வந்து வளர்க்கலாம். பட் ஆனால் தண்ணியில் வளர்த்தா அப்படின்னா அந்த தண்டு மட்டும்தான் வளரும் தவிர நம்மளுக்கு நல்லா கொத்து கொத்தாக வரது வந்து வராது. ஸோ அதுக்காண்டி நம்ம மண்ணில் வந்து நடவு செய்கிறோம். இப்போ மண்ணில் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத, இதை கடத்தி எப்படி கன்டினியூ பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். கொத்தமல்லி வளர்க்குறதுக்கு மண் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கார்டன் சாயில் இல்லை எந்த மாதிரி மண் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் மண் கலவை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதோடு சேர்த்து கம்போஸ்ட், வீட்டில் செஞ்ச கம்போஸ்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணலாம். ஸோ கம்போஸ்டிங் பற்றி உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணும், சிம்பிளாக டக்குன்னு நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ டைம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ஒன்ஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ கம்போஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கம்போஸ்ட்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை இல்லை அப்படின்னா முட்டை ஓடு இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா வெயிலில் காய வச்சு பொடியாக்கி அதையும் கூட நீங்கள் ஒரு மண்ணில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். மண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வகை மண் சேர்த்தாலும் அதோட கம்போஸ்ட் ஏதாவது ஆட் பண்ணி நீங்கள் கொடுங்க.
அதுக்கப்புறமா ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் மண்ணில் நடவு செய்யும் போது அதிகமாக நீங்கள் தண்ணி ஊற்றும் போது ட்ரைனேஜ் ஆகி கீழே போகிறதுக்கு ஏதாவது துளைகள் போட்டுக்கோங்க அந்த தொட்டியில். இப்போ தொட்டின்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, எந்த இன்ச் தொட்டி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 6லேருந்து ஒரு 10 இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் தொட்டியை தேர்வு செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் நடவு செஞ்சுட்டு ஒரு நல்லா 1 மந்த்லேயே நீங்கள் கட்டுக்கட்டாக எடுக்கிற மாதிரி நல்லா வளர்ந்துரும். ஸோ அதை நீங்கள் சிசர் யூஸ் பண்ணி தண்டை தவிர்த்து மேலே உள்ள இலைகளை மட்டும் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ஒரு 2லேருந்து ஒரு 3 தடவை கூட நீங்கள் அதிலேயே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தொட்டி பொறுத்தவரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 6லேருந்து ஒரு 10 இன்ச்சு. அடுத்தபடியாக உரம் பற்றி பார்க்கலாம். உரம் வந்து நீங்கள் திரவ உரம் கொடுக்கலாம், அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடைவேளையில் கொடுக்கணும் அப்படின்னா 10 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் கொடுக்கலாம். திரவ உரம் அப்படின்னா அதே நீங்கள் முட்டை ஓடை எடுத்துக்கோங்க, நல்லா பொடியாக்கி தண்ணியில் போட்டுருங்க ஒரு கப்பில். நல்லா 24 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது அந்த முட்டை ஓடில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வந்து அந்த கப்பில் இறங்கி இருக்கும் அந்த தண்ணியில். அதோட 5 மடங்கு தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு, நார்மல் தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போது அந்த செடியில் ஏதாவது பூச்சி தொந்தரவு, ஏதாவது இலைகளுக்கு மேலே ஏதாவது டிசீஸ் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பூண்டு தோல், சமையலுக்கு பயன்படுத்துகிற பூண்டோட தோலை நல்லா 24 மணி நேரம் வச்சுட்டு காலையில் 24 மணி நேரம் கழித்து காலையில் ஒரு இதோட 5 மடங்கு கப் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் செடிகளுக்கு கொடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ இலைகளுமே கொஞ்சம் நல்லா ஷைனியாக வளர ஆரம்பிச்சிரும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வளர்ந்ததுன்னு சொல்லிட்டு. இன்னொரு, என்னால் தொடர்ந்து வீடியோ ஏன் போட முடியல அப்படின்னா, இப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கனால என்னால் தொடர்ந்து வீடியோவும் அப்லோட் பண்ண முடியல. ஸோ டைம் இருக்கிற இடத்துல நான் கன்ஃபார்ம் நான் எடிட் பண்ணிவிட்டு நான் போடுறேன். Because நான் நிறையா இதை எடுத்து வச்சுட்டு என்னால் அடுத்த வாய்ஸ் கொடுத்து இப்போ அப்லோட் பண்ணுறதுக்கு தான் டைம் இல்லை. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். இது கொஞ்சம் ஷார்ட்டாக வேறு மேக் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் இல்லாததுனால I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இதை விட கொஞ்சம் நல்ல கண்டென்ட்டுமே நான் அடுத்த தடவை நான் எடுத்துகிட்டு வரேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதை தாராளமாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.